கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வளர்நார் கல்லூரி வளாகத்தில் இருக்கின்ற அநேகர் இங்கே திருப்பயணமாக வந்திருக்கிறோம். நம் அனைவருக்காகவும் நம்முடைய வளாகத்தில் இருக்கின்ற எல்லா பணியிடங்களுக்காகவும் ஜெபிக்க வந்திருக்கிறோம். 2 நாட்களுக்கு முன்பு நம் கல்லூரி வளாகத்திலே ஒரு சில மாணவர்களிடம் நான் பேசிக்கொண்டிருந்தேன். அப்போது சொன்னேன், 23ஆம் தேதி வகுப்பு காலை வழக்கம் போல 8:30 மணிக்கு தொடங்காது, 1 மணி நேரம் கழித்து தான் தொடங்கும். அந்த கூட்டத்திலே ஒரு பெண் கேட்டால், என்ன காரணம் ஃபாதர்? அன்றைக்கு காலையில் மாணவர்களும் ஆசிரியர்களும் உலக மீட்பர் கோவிலுக்கு திருப்பயணமாக செல்வோம் என்று சொன்னேன். உடனே அவர், ஃபாதர் உலக மீட்பர் கோயிலா, எப்படி போகணும் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டப்ப நான் சொன்னேன் சிரிச்சுக்கிட்டேன், உலக மீட்பர் கோயிலுக்கா பக்தியோடு போகணுமா அப்படின்னு. ஃபாதர் ஜோக்கெல்லாம் அடிக்காதீங்க, அந்த இடத்துக்கு எப்படி போகணுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டபோது, ஹோலி ரெடீமர்ஸ் சர்ச்னு கூகுளில் போடுமா, கோவிலுக்கு போகணுன்னா வழி அதுவே காட்டும். ஆனால் உலக மீட்பரை தரிசிக்க வேண்டும் என்றால், உலக மீட்பரை பின்பற்ற வேண்டும் என்றால் நாம் வாழ்வே திருப்பயணமாக மாற்ற வேண்டும். இந்த திருப்பயணங்கள் திரு அவை தொடங்கியதிலிருந்து வழக்கமாக உள்ளன. இடையர்கள் இயேசு பிறந்து விட்டார் என்று தெரிந்தவுடனே அவர்கள் சென்றதும் திருப்பயணம்தான். ஞானிகள் கீழை நாடுகளிலிருந்து எப்படியாவது இந்த பிறந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்று போனதும் திருப்பயணம்தான். ஜான் பன்யன் என்பவர் 1678ஆம் ஆண்டு ஒரு அருமையான உருவக கதையை எல்லா கிறிஸ்தவர்களுடைய வாழ்வும் ஒரு திருப்பயணம்தான் என்று அருமையாக எழுதியிருந்தார். நாம் இப்போது வந்ததும் இதனுடைய அடிப்படையில் தான். நம்முடைய வாழ்க்கை பாதையில் நமக்கு தெளிவும் தொடர்ந்து மீட்பரின் பாதையில் முன்னேறுவதற்கு வலிமையும் கிடைக்க வேண்டும் என்றுதான் அடிக்கடி திருத்தலங்களுக்கு நாம் சென்று வருகிறோம். புனித இஞ்ஞாசியாரை போல மனம் மாறிய பிறகு திருப்பயணம் மேற்கொள்கிறவர்கள் உண்டு. மனம் மாறுவதற்காக அல்லது செய்த பாவத்திற்கு பரிகாரமாக வாழ்க்கையை தூய்மைப்படுத்துவதற்காக திருப்பயணம் செய்கிறவர்களும் உண்டு.
ஏன் இயேசுவை உலக மீட்பர் என்று அழைக்கிறோம்? தன்னுடைய இறப்பாலும் உயிர்ப்பாலும் நமக்கு இந்த உலகத்துக்கே வாழ்வு தந்தவர் இறைவன்தான். மீட்பு என்றால் நல்ல நிலைக்கு திரும்புவது, இழந்ததை பெறுவது, சாவிலிருந்து மீள்வது, அடிமைத்தளையிலிருந்து விடுதலை பெறுவது. இறைவன்தான் நம் பாதுகாப்பு. நம் வாழ்க்கை பயணத்தில் அவர்தான் உறுதுணை. ஆகவேதான் உலக மீட்பரின் துணை வேண்டி திருப்பயணமாக வந்திருக்கிறோம். இங்கே வந்திருக்கின்ற புதிய புதிய மாணவர்களுக்காக இந்த கோவிலை பற்றி ஒரு சில வரிகள். 1616இல் இயேசு சபை மதுரை மிஷன் திருச்சியில் தோன்றியது. இயேசு சபையினர் இங்கு பங்கு பணியாற்றியிருக்கிறார்கள். 1880இல் இந்த கோவிலுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. 1881ஆம் ஆண்டு எழில்மிகு கோயில் கலைநயத்தோடு கட்டி முடிக்கப்பட்டது. இந்த கோவில் அதற்கு பிறகு 2004ஆம் ஆண்டில் மறை மாவட்ட சகாய மாத திருத்தலமாக உயர்த்தப்பட்டது. 2006இல் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் இதை தமிழகத்தின் 5வது Basilica வாக உயர்த்தினார். ஏற்கனவே ஃபாதர் பாஸ்கர் தொடக்க உரையில் எதற்காக இங்கே வந்தோம் என்று கொஞ்சம் தெளிவுபடுத்தினார். அநேக இயேசு சபையினர் கிறிஸ்தவ நம்பிக்கையை பரப்ப ஐரோப்பாவிலிருந்து தங்களுடைய நாடுகளை விட்டு இந்தியாவிற்கு வரும்போதே அநேக இயேசு சபையினர் கப்பலிலேயே இறந்து போனார். இங்கு வந்த பிறகும் நிறைய பேர் கொஞ்சம் வயதிலேயே 24 வயதில் கூட இறந்தவர்கள் உண்டு. நிறைய பேரிடர்களும் தாக்கியது. வெள்ளம், அம்மை, காலரா போன்ற கொடிய நோய்களில் இறந்து போனார்கள். மிக பெரிய இழப்பு. இந்த பேரிடர்களிலிருந்தும் கொடிய நோய்களிலிருந்தும் இறைவன் காக்க வேண்டும் என்று உருக்கமாக ஜெபிப்பதற்காக 1884இல் இந்த தேவாலயத்தில் ஜெபித்து ஓர் உறுதிமொழி எடுத்தார்கள். அதிலிருந்து ஒவ்வொரு வருடமும் நாம் திருப்பயணமாக இங்கே வந்து கொண்டிருக்கிறோம். கொரோனா சமயத்தில் கூட எல்லோரும் இங்கே வர முடியாவிட்டாலும் ஒரு சில குருக்களாக இந்த சமயத்திலே வந்து திருப்பலி நிகழ்த்திவிட்டு திரும்பினார்கள். இன்றைய நற்செய்தியிலே இயேசுவுக்கு வந்த பிரச்சனையை பற்றி மறைமுகமாக வாசிக்க கேட்டோம். அல்லது பேய் பிடித்திருக்கிறது என்று நம்பினார்கள். உண்மைக்கு புறம்பாக அவர்கள் பரப்பினார்கள். இதை கேள்விப்பட்ட இயேசுவின் தாயும் உறவினரும் வந்து அவரை பத்திரமாக அழைத்து கொண்டு போக முனைந்தார்கள். கொஞ்சம் பார்த்து பார்த்து பேசுப்பா என்று வலியுறுத்துவதற்கு கூட வந்திருக்கலாம். அல்லது உனக்கு எதிர்ப்பு வலுக்கிறது, கவனமாக இரு, உன்னை தொலைத்து கட்ட ஆசைப்படுகிறார்கள் என்று அவருக்கு அறிவுரை சொல்வதற்காக வந்திருக்கலாம்.
ஆனால் கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்க்கக்கூடாது என்று நம்பிய இயேசு தன் உயிருக்கு பயப்படவில்லை. நற்செய்தியை அறிவிப்பதே தன்னுடைய குறிக்கோள், தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே தன் வாழ்வு என்று உறுதியுடன் இருந்தார். யாரெல்லாம் இறைவனுடைய வார்த்தையை கடைபிடித்து பிறருக்கும் எடுத்துச் சொல்கிறார்களோ, யாரெல்லாம் தன் தந்தையின் திருவுளத்தின்படி வாழ்கிறார்களோ அவர்கள்தாம் தன்னுடைய தாய், உறவினர் என்று சொன்னார். இப்படி தந்தையின் திருவுளத்தை கடைபிடித்து நமக்காக வாழ்ந்து இறந்ததால் இயேசு உலக மீட்பர் என்று கொண்டாடுகிறோம். இப்படிப்பட்ட மீட்பர் நமக்காக இருக்கிறார் என்பது ஆறுதலாக இருக்கிறது. இந்த நம்பிக்கை இருந்தால் நமக்கு மன தைரியம் இருக்கும். வருகிற 2025ஆம் ஆண்டு யூபிலியின் மைய கருத்தான நம்பிக்கையின் திருப்பயணிகளாக நிம்மதியாக வாழ்க்கை பயணத்தில் இந்த நம்பிக்கை வாழ்வதற்கு உதவி செய்யும். இறைவன் நம்மோடு இருக்கிற போது என்ன கவலை என்று நாம் நமக்கே சொல்லிக்கொள்ள வேண்டும். ஒரு கதை ஞாபகத்திற்கு வருகிறது. நிறைய முல்லா கதைகளை கேட்டிருப்பீர்கள். ஒரு முல்லாவும் அவரது மனைவியும் படுக்கையில் இருந்தபோது முல்லா தூங்க முடியாமல் அங்குமிங்கும் புரண்டு கொண்டே இருந்தார். நள்ளிரவை தாண்டிய பிறகும் அவர் தூங்கவில்லை என்பதை உணர்ந்த அவரது மனைவி, என்ன பிரச்சனை, ஏன் உங்களால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை என்று கேட்டார். அதற்கு முல்லா, 6 மாதங்களுக்கு முன் ஒரு 50 தங்க காசுகளை நம்முடைய எதிர் வீட்டுக்காரரிடம் கடன் வாங்கினேன். நாளைக்கு தான் திருப்பி கொடுக்க வேண்டும். என்னிடம் திருப்பி கொடுக்க தங்க காசுகள் ஒன்று கூட கிடையாது. எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தான் தவிக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு அவரது மனைவி, இவ்வளவுதானா, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு துப்பட்டாவை தோளில் போட்டுக்கொண்டு வெளியே போனார். எதிர் வீட்டுக்கு முன்பு நின்று கொண்டு அந்த வீட்டில் இருக்கிறவரை அந்த இரவு நேரத்தில் சத்தம் போட்டு கூப்பிட்டார். எரிச்சலோடு வெளியே வந்த அவர் கேட்டார், ஏன் இந்த நேரத்தில் வந்து என்னை தொந்தரவு செய்கிறாய், என் தூக்கத்தை ஏன் கெடுக்கிறாய் என்று கேட்டபோது அந்த முல்லாவின் மனைவி, ஐயா, கடன் கொடுத்தவரே, என்னுடைய கணவர் உம்மிடம் கடன் வாங்கிய தங்க நாணயங்களை திருப்பி தர அவரிடம் தற்போது ஒரு தங்க நாணயம் கூட கிடையாது. ஆகவே நாளைக்கு திருப்பி தர அவரால் இயலாது. அதை முன்பே தெரிவிக்க வேண்டும் என்றுதான் உம்மை இரவிலே எழுப்பினேன். நீங்கள் போய் நிம்மதியாக தூங்குங்கள் என்று சொன்னார். ஆனால் இதை கேட்ட பிற்பாடு அவரால் நிம்மதியாக தூங்க முடியுமா? முடியாது. அப்படி சொல்லிவிட்டு திரும்ப வீட்டிற்குள் வந்தாள். கணவரை பார்த்து, வாங்கிய தங்க காசுகளை நாளை திருப்பி தர இயலாது என்று எதிர் வீட்டுக்காரரிடம் சொல்லிவிட்டேன். இனி அவர் தூங்க மாட்டார். ஆனால் நீங்கள் கவலையை விட்டுவிட்டு தூங்குங்கள் என்று சொன்னார்.
நிம்மதியாக கவலை இல்லாமல் இறைவன் இருக்கிறார் என்று வாழ்வது நம்முடைய நம்பிக்கையில் பிறக்கிறது. இறைவன் நமக்காக இருக்கிறார், நமக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்பது உண்மை. முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் மீகா சொன்னதைப் போல நம்முடைய இறைவன் ஒரு நல்ல ஆயன், உலக மீட்பர். அவருக்கு நிகராக யாரும் கிடையாது. நமக்காக எப்போதும் விழித்திருப்பார், நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார், அவரை பின்பற்றுவதற்கு வேண்டிய அருளை தருவார் என்ற நம்பிக்கையோடு ஜெபிப்போம். இன்றைய திருப்பயணத்தில் இந்த வருடமும் இறைவன் தன் ஆசியை நம் மீது பொழிய வேண்டும் என்று வேண்டுவோம். உடல் நலம், உளநலம், உறவு நலம், ஆன்மீக நலம் என்ற நான்கிற்காகவும் மன்றாடுவோம். புனித வளனார் வளாகத்தில் இருக்கிற எல்லா நிறுவனங்களும் சிறப்பாக செயல்படவும், அங்கு படிக்கின்றவர்களும் பணி செய்கிறவர்களும் இயேசுவின் மதிப்பீடுகளை உள்வாங்கியவர்களாய் அவருடைய உண்மை சீடர்களாய் வாழவும் வேண்டுவோம். இந்த பங்கு மக்களையும் இந்த திருத்தலத்துக்கு வருகின்ற அனைவரையும் இறைவன் வழி நடத்த வேண்டுமெனவும் ஜெபிப்போம். இந்த திருப்பயணத்திற்காக இங்கே இவ்வளவு தூரம் வந்திருக்கின்ற நம் அனைவரையும் இறைவன் சிறப்பாக ஆசீர்வதிப்பாராக.